அனாதை ஆகிட போறேன்றதுக்காக சொல்றதுமா அது.
ஓ சரிங்க சுவாமி.
ஒரு குடும்பத்தோடு இருக்கிறோம் இல்லையா, நீ ஒத்த காலில் நின்று எல்லாரையும் சாவச்சிட்டு நீ தனியாக அனாதை ஆயிடுவ அப்படின்றதுக்கு சொல்றது அது.
அந்த மாதிரி சொல்ற விஷயம். சரிங்க சுவாமி. இப்ப குண்டலியின் கபாலம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை சொல்றாங்களே சுவாமி, அது என்னது சுவாமி?
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வாயில் சொல்கிறது நல்லா தான் இருக்கும், செயலில் செய்ய முடியாது. குண்டலி கபாலம் ஏறிச்சுன்னாக்கா மனுஷன் மனுஷனாக இருக்க மாட்டான், மனுஷன் பொணமாக இருப்பான். அப்போ தான் அது கபாலம் ஏறிச்சுன்னு அர்த்தம். என்கிட்ட புத்தூர்லேருந்து ஒரு பொம்பளை ஃபோன் பண்ணிச்சு, சாமி சிவசக்தி நான் உங்களை பார்க்கணும்னு. ஏமா என்ன பார்க்கணுன்னு? எனக்கு சிவசக்தி தலையில் நடனம் ஆடுதுன்னா. நானும் இவ்வளோ காலமாக இதை பண்ணுங்கிறேன், சிவத்தையும் பார்க்கல சக்தியும் பார்க்கல, உனக்கு நடனம் ஆடுது அதையே பார்த்துன்னு இருமான்னு. ஏன்னா இதெல்லாம் கற்பனை கதை, நிஜத்தில் சாதாரணமான விஷயம் இல்லை, எல்லாராலையும் முடியாது. ரொம்ப கடினமான விஷயம். தன்னை இழந்தால்தான் அதுக்கு முடியும். அப்படி இழக்க யாரும் தயாராக இல்லை, அதனால கிடைக்காது. இந்த சாமியாருங்கெல்லாம் இப்படி தொட்டு அப்படி தொட்டு அப்படியெல்லாம் தொட்டு பண்ணுறது இல்லை. அது துரியம் துரியாதீதம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதெல்லாம் வாயில் சொல்கிறது இல்லை, செயலில் வர்றது ரொம்ப கடினம் அது.
ம் ம். சரி சரி சரி.
சொல்லுமா.
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு உடலை விட்டு ஒரு ஆன்மா வந்து தனியா போக போகுது, உயிர் போக போகுது அப்படின்னா அவங்களுக்கு கடைசியா தோன்ற எண்ணங்கள் என்னவா இருக்கும் சுவாமி?
சரி, எதுவாக நினைக்கிறானோ அவன் அதுவாக பிறக்க போகிறாம்மா. ஒருத்தன் பணத்தையே நினச்சி நிற்பான் கடைசி வரைக்கும், அதனால பணம் ஏய்ச்சி ஊற்றுவாங்க.
ம் ம் ம்.
சில பேர் சொந்தத்தையே நினச்சிருப்பான், அதனால அந்த பால் ஊற்றும் போது சொந்தம் அக்கா வந்துக்குது, தம்பி வந்துக்குது, தங்கச்சி வந்துக்குதுன்னு சொல்லுவான். சில பேர் படிப்பையே நினச்சிப்பான், அதனால மகாபாரதம் ராமாயணம் அதை பக்கத்தில் வச்சு படிப்பாங்க. இவனுடைய நினைவு எதுவாகுதோ அதுவாக உயிர் போகும்.
இப்போ வந்து நம்மளுடைய நெருக்கமானவங்க இப்போ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மாவை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுமா சுவாமி?
சரி, உன் ஆன்மாவையே நீ பார்க்க முடியாது, இறந்து போன ஆன்மாவை எப்படி இன்னொருத்த ஆன்மாவை பார்ப்ப?
பார்க்க முடியாது.
உன் ஆன்மாவை நீ பார்த்தீங்கன்னா அதை பார்க்கலாம்.
பார்க்க
அது பார்க்க முடியுமா? உன் ஆன்மாவை, உன் உயிரை பார்க்க முடியுமா?
முடியாது, முடியாது.
அப்புறம் உன் உயிரையும் பார்க்க முடியாது, உன் ஆன்மாவையும் பார்க்க முடியாது, இன்னொருத்தர் ஆன்மாவை எப்படி பார்க்க முடியும்? இந்த மாதிரி கற்பனையில் வாழ்ந்துன்னுக்கிறான் மனுஷன். நிஜத்துக்கு போகவும் முடியாது.
ம் ம்.
சொல்லுமா.
இப்போ இந்த ஆவி பூதம்னு சொல்றாங்களே சுவாமி, இந்த மாதிரி இப்போ ஒரு உடம்புல வந்து அந்த ஆவி வந்து பூந்துருச்சு, அந்த ஆவி தான் அந்த மனுஷங்களை ஆட்டி படைக்குது அப்படிலாம் சொல்றாங்களே சுவாமி, இதை பத்தி நீங்க என்ன சுவாமி சொல்றீங்க?
ஆ சரி சரி, இது அகால மரணம்னு அர்த்தமா?
ம்
இப்போ நீ 50 வயசு வரைக்கும் வாழணும்.
ஏதோ ஒரு காரணம், உங்கள் வீட்டில் திட்டி ஏதோ மருந்து குடிச்சு செத்து போட்டேன், இல்லை நீ ஏதோ போகிற ஒரு பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆகி செத்து போட்ட, இல்லை யாரோ உன்னை குத்திட்டாங்க, எப்படியோ ஒரு விதத்தில் உன்னுடைய பூர்வ மரணம் இல்லாமல் அகால மரணம் பாதியில் நடந்து போச்சுன்னா அந்த பூர்வ மரணம் வர காலம் வரைக்கும் அந்த ஆவி உலாவிக்கின்னு இருக்கும், அந்த ஆன்மா உலாவும்.
ம்
இந்த ஆன்மாவாகப்பட்டது தனித்து இருக்கக்கூடியது அது.
ம் ம்
ஆனால் அந்த நேரத்தில் யார் போகிறானோ அந்த இடத்துல பயம் கொள்ளும் போது அந்த ஆன்மா அவனுடைய உடலில் அட்டாச் ஆகுது. இப்போ ஒரு 100 வாட்ஸ் பல்பு, அந்த 100 வாட்ஸ் பல்பில் வந்து 40 வாட்ஸ் கரண்ட் வந்தால் நல்லா எரியும் இல்லையா?
ம்
ஒரு 1000 வாட்ஸ் கரண்ட் வந்தால் பீஸ் போயிடும் இல்லை?
உயிர் போயிடும்.
அதே மாதிரி உனக்குள்ள ஒரு ஆன்மா இருந்ததுன்னா நீ நிலையாக நின்று நிலையாக யோசித்து நிலையான செயல் செய்வ.
ம்
இன்னொரு பொருள் அது கூட சேர்ந்துச்சுன்னா உன் நிலை தவறிடுவ.
தவறு.
அந்த நிலை தவறும் போது தான் நீ என்ன பண்ணுறன்னு உனக்கே தெரியாமல் பண்ணுறது.
ம் ம்
இப்போ துணி விலைக்கு போடும், இல்லை சாப்பாடு எவ்வளோ சாப்பிடுவோன்னா இவ்வளோ சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன். இந்த மாதிரிலாம் ஆகி நீ சரியான செயல் செய்யாமல் நிலை தருமாறியான செயல். அது ரெண்டு பொருள் ஒரு இடத்துல சேர்ந்தால் அந்த மாதிரி ஆகிறது.
அந்த மாதிரி.
அதை காலங்கள் வரும்போது அது பிரியும் போது நார்மல் ஆகிடுவேன். இது அந்த ஆன்மாவினுடைய செயல்பாடுகள்.
சரி. இப்போ மனுஷங்களுக்கு வந்து ஆசை எதனால வருது சுவாமி? அந்த ஆசையை எப்படி கட்டுப்படுத்தணும்?
ஆசையை கட்டுப்படுத்தினீன்னா உன் செயலே இல்லாமல் போயிடும். ஆசையை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது.
கட்டுப்படுத்த.
ஆசைத்தான் உயிர், ஆசைத்தான் செயல், ஆசைத்தான் இறப்பு, ஆசைத்தான் பிறப்பு.
ம்
அப்போ இந்த ஆசைன்றதை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. இது ஆசைன்றது எப்படிப்பட்டதுன்னா ஒவ்வொரு உடலுக்கு ஏற்ற மாதிரி ஆசை பெருகும், ஒவ்வொரு உடலுக்கு ஏற்ற மாதிரி ஆசை சிறுகும்.
ம்
இதுக்கு முக்கிய காரணமானது ரெண்டு கண். இந்த கண் வந்து எல்லா உலகத்தையும் பார்த்து எல்லா பொருளையும் பார்க்கும்போது அதனுடைய ஏக்கத்தை மனசுக்கு கொடுக்குது கண். எது எதெல்லாம் பேசுச்சு, எது எதெல்லாம் பாடுச்சுன்றதை காது மனசுக்கு கொடுக்குது. எது எதெல்லாம் மோர்ந்தது, எது எதெல்லாம் வாசனை, எது எதெல்லாம் நாற்றம் அப்படின்றத மூக்கு மனசுக்கு கொடுக்குது.
ஓகே.
எது எதெல்லாம் சுவைச்சேன், எது எதெல்லாம் சுவையாக இருக்குது, எதெல்லாம் சரியில்லைன்றதையும் மனசுக்கு கொடுக்குது இல்லையா?
ம் ம்
எது எதெல்லாம் உணர்ந்தேன், எந்த உணர்வு சரியான உணர்வு அப்படின்றதையும் மனசு கொடுக்குது. இப்போ இத்தனையும் சேர்த்து வச்சு மனசு ஒரு முடிவு எடுக்குது இல்லையா? அப்போ வாய் சொன்னதுக்கு செயல் புரியலாமா, மூக்கு சொன்னதுக்கு செயல் புரியலாமா, காது சொன்னதுக்கு செயல் புரியலாமா, கண்ணு சொன்னதுக்கு செயல் புரியலாமா?
ம் ம்
அப்படின்னா இந்த 4 பொருள், காது, மூக்கு, வாய், உடல், இது நாலும் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லிச்சு.
ம் வாய். ம்
ஆனா கண்ணு மட்டும் 1000 விஷயத்தை சொல்லிச்சு.
இல்லையா? தோற்றங்கள் ஆயிரம் இல்லையா? அப்போ இந்த கண் சொன்னதை எடுத்துக்குது மனம்.
சரிங்க.
இந்த கண் சொன்னதை எடுக்கும்போது ஆசை மிகுதியாகுது.
ம் ம் ம்.
ஆசை மிகுதியாகும் போது செயல் பெருத்து போகுது. இந்த செயலால இன்பமும் கிடைக்குது, துன்பமும் கிடைக்குது. இது ரெண்டும் இணைஞ்சத்தாமா வாழ்க்கை.
சரிங்க.
வெற்றி அடையிறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் காரணம் விதியே.
விதி.
அதை தவிர வேற எந்த செயலாலையும் அது வெற்றி அடையாது.
சரி.
எத்தனையோ அறிவாளிகள் இருக்கிறான் உலகத்துல.
ம்.
ஒருத்த மட்டும் அறிவாளி கிடையாது, பல அறிவாளிகள் இருக்கிறான். ஆனா யாரும் வெற்றி பெறதில்லை. யாரோ ஒருத்தன் வெற்றி பெறுறான் இல்லையா? அந்த ஒருத்தன் வெற்றி பெற்றதால மற்றவெல்லாம் வெற்றி பெறதால முட்டாளுன்னு சொல்லிட முடியுமா?
முடியாது.
இவனோட பேரறிவாளெல்லாம் இருக்கிறான், ஆனா வெற்றி பெற முடியல.
ம் ம் ம்.
காரணம் என்ன? அவனுடைய விதி அது தடுத்துச்சு. ஆனா இவன் மற்றவங்களோட கம்மியா இருந்தாலும் இவன் வெற்றி பெறான். காரணம் இவன் விதி இவனுக்கு முன் தூக்கி விட்டுடுச்சு.
முன்னாடி. ம் ம்.
அப்போ வாழ்க்கையில மனிதன் வெற்றி பெறதும் தோல்வி அடையிறதுக்கும் அடிப்படையே விதி தானே தவிர விதியும் மதியும் சேர்ந்ததான் வாழ்க்கையினுடைய பயணம்.
ம் ம் ம். வாழ்க்கை.
அது ரெண்டும் எப்படி நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும்.
ம்.
ஐயா ஆத்மக்கையா
ஆத்மான சாமி.
ஐயா, இந்த காலத்தில் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதாவது முகத்துக்கு அழகு சேர்க்கணும், முடிக்கு நல்லா இருக்கணும், சாப்பாடு நல்லா சாப்பிட்ணும், இதுதான் எல்லா பேருமே இப்போ நினச்சிக்கிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூஞ்சில அழகு இல்லையா ஐயா?
இந்த மூஞ்சி அழகுன்னு எப்போ பார்த்துக்கிறாது முன்னாடி? அழகாகிற மூஞ்சி பார்த்துக்கிறியாப்போ?
அதான் அந்த கண்ணாடியிலே பார்க்குறது இதுதான் பார்த்துக்கிருக்கோம்.
நம்ம மூஞ்சி அழகான மூஞ்சி இல்லை, அது நம்ம மூஞ்சை பார்த்தாலும் தெரியுது.
ஆ ஓ ம்
அவங்க பொதுவாக எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா,
ம்
மனம் சீராக இருந்தால் அந்த சீரான நல்ல மனசு அது வெளிப்படுத்துகிற விதம் இந்த முகமாக தான் இருக்கும்.
ம் ம்
யாரும் மனசை திறந்து நீ நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க முடியாது.
ம்
அப்போ அந்த உள்ளே இருக்கிற அந்த உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த முகம்.
முகம்.
அப்போ உன் மனசு அழகாக இருந்தால் இந்த முகமும் அழகாக இருக்குன்றது தான் விதி.
ம் ம்
அவன் தூங்கி ஏந்து வந்தால் கூட அவன் அழகாக தான் இருப்பான், புரியுதுங்களா?
ம்
ஆனால் இப்போ அழகு எப்படி இருக்குதுன்னா, ஆர்டிஃபிஷியலாக நம்ம பார்லர் போனோம், அதை ஐப்ரோ பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கணும், மேக்கப் போட்டுக்கணும், இதை பண்ணிக்கணும், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வர அழகு அழகு இல்லை.
ம் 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 ம்
ஏன்னா அது திரும்ப தண்ணி போட்டு கழுவணும்னு போயிடும். அப்போ அது நிரந்தரம் இல்லை.
ம்
ஆனால் இங்கே பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நோக்கி தான் பண்ணுறாங்க.
ம்
ஃபேஷியல் பண்ணோமா, அதை பண்ணோமா, இதை பண்ணோமா, எப்படிலாம் இதை இல்லாத ஒன்றா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் பண்ணுறாங்க. ஆனால் அது இல்லை அழகு.
ம்
உள்ள அழகாக இருந்தால், உன் உள்ளம் அழகாக இருந்தால் வெளியே அது பிரதிபலிக்கணும்.
ம்
அது ஒரு திருநூறு வச்சா கூட அது அழகாக தான் இருக்கும்.
ம்
நம்ம அம்மாலாம் எப்போ ஃபேஷியல் பண்ணிக்கிறாங்களா?
இல்லையே
ஆனால் அவங்க அழகு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லையே, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க அவங்க? ஒரு மஞ்சளை பூசியிருப்பாங்க, ஒரு பொட்டு வச்சாங்கன்னாவே மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போ அதுதான் உண்மையான அழகு. அவங்க தூங்கி வந்தால் கூட அழகாக தான் இருந்திருப்பாங்க.
ம்
ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி கள்ளங்கப்படத்தோடு அன்றைக்கி வாழலை யாரும்.
வரல.
இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக வாழலாம். இல்லை இல்லைன்றதுக்கே அவங்க போகவே இல்லை.
ம்
10 ரூபா இருந்ததுன்னா அந்த 10 ரூபாவை நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், இதை வச்சு நம்ம எப்படி சந்தோஷமாக வாழலான்றதுக்காக தான் போனாங்க.
ம் ம்
இன்றைக்கி சந்தோஷன்றது அப்படி நினைக்கவே இல்லை.
ம்
எவ்வளோ வந்தாலும் பத்தலை, எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்னு தான் ஓடு ஓடி ஓடி ஓடிட்டு இருக்கான்.
ம்
அப்போ அதுக்கு அவங்க உள்ளத்தில் அழகு இல்லை, வெளியே தேடுறாங்க.
ம் தேடுறாங்க.
ஏன்னா உள்ளே என்ன நடக்குது, போராட்டம் தான் இருக்குது.
ம்
அந்த போராட்டம் இந்த முகத்துக்கு சரியாக வராது.
ம்
அப்போ அதை மறைக்கிறதுக்கு 1000 வேஷம் போட்டுனுக்கிறான்.
ம்
அந்த வேஷம்லாம் தண்ணி பட்ட உடனே தெளிஞ்சிரும்.
சொல்லுங்க.
அப்போ இதெல்லாம் அழகே கிடையாது சாமி.
ம்
இயற்கையாக உன் மனசில் இருக்கிறத இந்த முகம் காட்டணும்.
காட்டணும்,
சந்தோஷமாக அதை காட்டணும்,
காட்டணும்,
ஒரு துக்கமாக அதை காட்டணும், ஒரு கோபமாக காட்டிடணும்.
காட்டணும்.
அப்போ அதுதான் உண்மையான அழகு. அப்போ அங்கே மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
அழகுனா இவங்க வெள்ளையாக இருந்தால் தான் அழகு, கருப்பு அழகு அழகு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம்
அது இல்லை விஷயம். உள்ளதை உள்ளபடியே உன் முகம் பிரதிபலிச்சுதுன்னா, இப்போ ஒரு திருடங்கிறான், அவனா வேறு மாதிரியா வரான், ஒரு இதெல்லாம் வச்சுக்கின்னு வேஷம்லாம் போட்டுக்கின்னு மறு வச்சுக்கின்னு அப்படியே திருடன் வரான், டிப்டாப்பாக வரான்.
இல்லையே இல்லையே. ஆமாம்.
அப்போ திருட்டு பயலுக்கு தான் அதெல்லாம் தேவை, நல்லவனுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது.
ம்
அவன் உள்ள அழகாக இருந்தாலும் வெளியும் அழகாக தான் இருப்பான்.
ம்
சரிங்களா? இதுதான் சாமி அழகு. உள்ளத்தில் இருப்பதை முகம் வெளியே காட்டணும், அதுதான் சிறந்த அழகாக இருக்கும். ஆனால் அதை நோக்கி யாருன்னா போகிறாங்களான்னா கிடையாது. ஏன்னா போகிறதுக்கு மனசை பற்றி இங்கே பேசுறதுக்கு ஆளே கிடையாது.
ம்
ஐயா ஒருத்தர் தான் அதை காலம் ஃபுல்லாக பேசியிருந்தார், மனுஷனை பற்றியும் மனுஷனோட மனசை பற்றியும் பேசியிருந்தார். அவர் வெளி தோற்றத்தை பற்றியே பேசவே இல்லை.
ம்
ஏன்னா வெளி தோற்றம் எப்படி வந்தது அப்படின்னா, ஒருத்தன் அழகாகிறான், ஒருத்தன் அழகாக இல்லை. அது எதனால் வந்ததுன்னா, ஒரு கர்ப்பத்தில் ஒரு கரு உருவான உடனே அந்த அம்மாவானவங்க எவ்வளோ சந்தோஷமாகறாங்களோ அந்த சந்தோஷத்தை பொறுத்து இந்த கருவானது அழகாயிட்டு இருக்கும்.
ம்
அவங்க வேதனையில இருந்தாங்க, நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட வேதனையாக இருப்பாங்க.
ம்
அவங்க நினச்ச மாதிரி வாழ முடியலன்ற வேதனை இருக்கும். அதெல்லாம் வேதனை இல்லைங்க. புரியுதுங்களா?
ம்
ஒரு கற்பனையில் போ, நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன் இப்படி நினச்சிருந்தேன் இங்கே வந்து மாட்டிக்கினேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது.
ம்
ஒரு கருவை என்னைக்கு அந்த அம்மா தாங்கிட்டாங்களோ அவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்க எப்படி இருக்கணும்னா, அந்த கருவானது வெளியே ஒரு 10 மாதம் வரைக்கும் எப்படி இருக்கணும்னா, தான் கஷ்டத்தை மறந்துட்டு இந்த குழந்தைய எப்படி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நாம் ஒரு கஷ்டப்பட்டோம்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஊனமாவோ ஒரு அழகுல ஒரு குறையாவோ மாறும் அப்படின்றத அந்த அம்மா புரிஞ்சுக்கினாங்கன்னா இந்த கஷ்டத்தை பற்றியே நினைக்க மாட்டாங்க. அப்போ நான் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்னா, அப்போ என் அம்மா நான் கர்ப்பத்தில் இருக்கும், நான் கர்ப்பத்தில் அம்மா வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு ஏதோ வேதனைப்பட்டிருக்காங்க, அந்த வேதனையோட வெளிப்பாடாக நான் இன்றைக்கி புள்ளையாக பிறந்திருக்கேன்.
ம்
அப்போ கர்ப்பம் தாங்கணுங்க என்ன நினைக்கணும், என் புள்ள தீர்காயுசாக இருக்கணும், உடலுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா வெளியே வந்ததுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுத்தா ஒன்றும் தீர்க்கமாக இருக்காது. கருவில் இருக்கும்போதே ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்
இருந்த உணவு தண்ணி சாராக இருந்தாலும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்கன்னா அது சக்தியாக மாறும். புரியுதுங்களா? கவலையோட நீ பிரியாணி பொட்டலமாக சாப்பிட்டு இருந்தால் கூட அந்த குழந்தையால ஆரோக்கியமாக இருக்காது. அப்போது வெளியே வந்ததுக்கப்புறம் நீ எதை கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு இந்த உடம்பை வளர்க்கக்கூடியமே தவிர அது உள்ளம் வளர்க்கவே வளர்க்காது, அது நல்லபடியாக இருக்காது. அப்போது ஒரு கருவை தாங்கிட்டோம்னா அந்த அம்மா என்ன பண்ணோம்னா, எதை பண்ணாலும் இது குழந்தைய பாதிக்கும் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கினா அந்த குழந்தைய பக்குவமாக எந்த கவலையுமே இல்லாமல் சந்தோஷமாக நல்ல விஷயங்களை கேட்டுக்கின்னு நல்ல இதையே பேசிக்கின்னு நல்ல சூழ்நிலையோ இருந்து அந்த கருவை வெளியே கொண்டு வந்தாங்கன்னா அதனால் வர குழந்தை கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கும். புரியுதுன்னா? அதுதான் அழகு.
கொஞ்சம் மணி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.